ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாப்பா இன்றைக்கி என்ன எபிசோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன விக்ரம் ஃபேமிலி வந்தாங்க, சுபி ஃபேமிலி வந்தாங்க. நேற்று நான் பாருக்கான எபிசோட் போட்டிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹைப் கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. ஹைப் கொடுத்தவங்களுக்கு, ஷேர் பண்ணவங்களுக்கு, கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks. இந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் ரெண்டு மூணு நாளாக எனக்கு கொஞ்சம் பேர் வந்து இன்னும் வீடியோஸ் ரெண்டு ரெண்டு மூணு நாளாக இன்னும் கொஞ்சம் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானே வீடியோஸ் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போடுறேன். அதுக்கான ரீசன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ட்ராவலில் இருக்கிறதுனால அங்கங்கே நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. ப்ளஸ் வந்து எனக்கும் வந்துட்டு அது நான் என்ன தான் பேசிட்டாலும் என்னால் அதை அப்லோட் பண்ண முடியல. அப்லோட் பண்ணாலும் வீடியோஸை நான் கட் பண்ணி எடிட் பண்ணும்போது அந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை ப்ராப்பராக எனக்கு அந்த சோர்ஸ் கிடைக்காதனால விட்டு விட்டு பண்ணுறேன். அதுக்குள்ளே நிறைய கண்டென்ட்டும் மிஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் வீடியோஸ் போடுறேன். அப்படி இருந்தும் நான் எப்போ வீடியோஸ் போடுறேன்னு பார்த்து வெயிட் பண்ணி பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பாருவோட அம்மா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்துட்டு கிளம்புனாங்க. அது ஒன்றாச்சு. அப்புறம் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விழுந்து விழுந்து காலில் விழுந்து, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சாண்ட்ராலாம் விழுந்தாங்க, வினோத்லாம் கூட விழுந்தார். ஆனால் என்ன சொல்கிறது, விக்ரம் விழுந்த மாதிரி தெரில. கனியும் வந்து அப்படியே பட்டும் படாமல் தான் இருந்தாங்க. ஆனால் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பிள்ளைங்களா, யார் விழலையோ அவங்க கரெக்டாக விழுந்தாங்க. கனி விழுந்தாங்க, விக்ரம் விழுந்தார், இன்னும் யாரோ கூட விழுந்தாங்க, ஆ வினோத் விழுந்தார். அப்போ தான் பாக்கியம் அவங்க ஒய்ஃப் பேரை சொல்லி அப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இதில் வந்து வந்த உடனே இவங்கெல்லாம் காலில் விழுவாங்களோ அப்படி எல்லாருமே யாருமே யார் காலையுமே விழலை. பார்த்தீங்கன்னா சபரி அம்மா வந்தப்போ இவங்க வந்தப்போல்லாம் பெருசாலாம் யாரும் இது பண்ணலை. சபரி அம்மா ஆஃபீஸாக கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க ஆம்பளை பிள்ளைங்களை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. சபரியை சப்போர்ட் பண்ணிட்டு கமருதீனை சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ச பாருக்கான விஷயங்களை அவங்க அக்காவும் அட்ரஸ் பண்ணல, அவங்க அம்மாவும் அட்ரஸ் பண்ணல, சபரிக்கு அவங்க பண்ணது அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த இடத்துல பாருவோட அம்மா வரும்போது சபரி போய் காலில் விழுந்தது பார்த்துருப்பீங்க எல்லாரும். அது இன்னும் சபரியோட நல்ல குணம் மாதிரி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் சபரி ரொம்ப நல்லவராக நடந்துக்கிறாரு. இன்றைக்கி கூட சுபி அப்பாவை அவர் தான் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து திவ்யா அம்மா வரும்போது அப்படின்னும் போது அந்த அப்பா அம்மா கிட்ட பெரியவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறது நல்ல விஷயந்தான். அவ்வளோ நல்ல விதமாக இருக்கிற நீ உன் அம்மாக்கான விஷயங்களை பேசுகிற நீ, உன் அக்காக்கான விஷயங்களை சொல்கிற நீ, உன் அக்காலாம் இந்த ஷோக்கு வருவாங்க, அதுவும் அவங்க பையனை கூப்பிட்டு வருவாங்கன்னா எதிர்பார்க்கலன்னு சொல்லி நீ திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க லைவ்லன்னு சொல்லும்போது, அப்படி ஒரு சிஸ்டர் கூட பிறந்த நீ பாருக்கான விஷயங்களை நடந்துக்கிட்ட அக்ரெசிவ்னஸ் எங்களால் மறக்கவே முடியாது. பாரு அம்மா மன்னிச்சிடுன்னு சொல்லி பாரு கிட்ட அதை சொல்கிறாங்க. மன்னிச்சிடு, அதாவது கண் கண்ணி எப்படி இருக்குன்னு கேட்டு அடுத்த வார்த்தை என்ன மன்னிச்சிடு, யாரை சொல்கிறாங்க யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்தா, அதாவது உனக்கு வலி இருந்திருக்கு, நீ அனுபவிச்சிருக்க, இருந்தாலும் அதை மனசில் வச்சுக்காத, அவங்கள மன்னிச்சிரு அப்படின்னு சொன்ன வார்த்தை சபரியை தான் அவங்க மீன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சபரி அம்மா பர்சனலாக பாரு கிட்ட சாரி கேட்டாங்க. அது கூட ஒன் ஹவரில் வரல. அவங்களும் ஃபீல் பண்ணிலாம் ஒன்றும் கேட்கல. எப்படியும் தன் பிள்ளைக்கான விஷயங்கள் நெகட்டிவாக வெளியில் போயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் அவங்க கேட்டாங்க. ஸோ இன்னும் அதை நெகட்டிவ் பண்ண வேணாம் அப்படின்னும் போது, ஏன்னா பா பாரு கிட்ட நான் சாரி கேட்க மாட்டேன், உங்ககிட்ட நான் சாரி கேட்டுறேன்னு ஆல்ரெடி சபரி சொல்லியிருப்பான் கேமரா முன்னாடி. அப்போ அந்த டூ வீக்ஸ்க்கு நடுவுலேயே அந்த எபிசோட் ஆகி அந்த நெக்ஸ்ட் டூ வீக்ஸ்லேயே அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, கேமரா முன்னாடி, அம்மா நான் பாருக்கு உங்கள் பொண்ணுகிட்டலாம் நான் சாரி கேட்க மாட்டேம்மா, உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேம்மா வெளியில் வந்து அப்படின்னு சொல்லியிருப்பான்னு சொல்லும்போது, இப்போ பாரு அம்மா உள்ளே வரும்போது அவன் வந்து அந்த சாரியை கேட்பான். அதை சொல்லியும் சொல்லுவான், நான் பாரு கிட்டலாம் கேட்கலாமா, உங்ககிட்ட தான்மா கேட்குறேன், மன்னிச்சிருங்கம்மா அப்படி சொல்லும்போது அப்படிலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அந்த ஃப்ளோவில் அந்த பாட்டு முடிஞ்சோடனே அந்த டக்கு டக்குன்னு அந்த ஒரு செகண்டில் வந்ததுனால யார் யார் கவனிச்சிங்கன்னு தெரியல. கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டது, மன்னிச்சிருன்னு சொன்னது, அடிவயிறு கலங்கி போச்சுன்னு சொன்னது, அதுக்கப்புறம் சபரி காலில் விழுந்துட்டு டக்குன்னு வந்து மன்னிச்சிருன்னு அந்த ஃப்ளோலேயே கேட்டது, அதெல்லாம் விட முடியாது மன்னிச்சிட்டு காலில் விழுந்துட்டாலும் விட முடியாதுன்னு சொன்னது, அப்படியே அப்படின்னு ஒரு மாதிரி அவன் ஷாக் ஆனது. ஸோ இந்த விஷயங்கள் நடக்குதுன்னும் போது அவன் ஒன்றும் சும்மாலாம் விடலாம், வேலை ஆகணுன்றதுக்காக தான் அவன் பண்ணான். அதோட அவன் பேர் நெகட்டிவாக போகக்கூடாதுன்னு. அப்போ சுபியா அம்மா கூடலாம் அப்படியே வந்துட்டு கை பிடிச்சி கூப்பிட்டு வரான், அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வரான் அப்படின்னு சொல்லும்போது இவர் அவ்வளோ நல்லவர்னு காமிச்சிக்கிறாரம்மா. ஏன்னா அவன் சீரியல்லாம் பண்ணியிருக்கான் போல இருக்குங்க. அந்த சீரியல்லாம் அம்மா கேரக்டர் நல்ல புள்ளையே வருவான் போல இருக்குது. அவன் கமருதீன் அதெல்லாம் சீரியல் பார்க்கறது இவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தானே ஆப்வியஸாக, அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த மகாநதி சீரியலில் தான் இவன் குமாராக இருக்கான் போல இருக்குது, அவன் கமருதீன். அப்போ வந்துட்டு அவன் வந்து ரொம்ப நல்ல பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பான் போல். அதே மாதிரி ஒரு நடிப்பு இங்கே நடிச்சிட்டு இருக்கான். அதுதான் நாடகம்னு சொல்லி பாரு அம்மா அதை உடச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. உனக்கு மேலே நாடகம்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கமெண்ட்ஸில் கூட ஒருத்தவங்க என்ன ஷேர் பண்ணாங்கன்னா, பாரு கால் கண்ணில் அடிபட்டது ஒரு ஆக்சிடென்ட்டு, இவளாக தான் போய் வேணும்னு போய் திருப்பி போய் அந்த கேம் ஆடினா, கால் கண்ணில் அடிபட்டதுன்னு தெரிஞ்சு கம்முன்னு இருக்க வேண்டியது தானே, இவளாக தானே திருப்பி போய் அந்த கேம் ஆடினா, இவன் ஆடினதுக்கு இவன் சபரி என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா எனக்கு புரியல. அவள் கண்ணில் அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு வந்து ஆடுறேன், நீ என்னை கண்ணில் அடிச்சிட்டல்ல நான் வந்து ஆடுறேன்னு அவள் ஆடலை. அவள் கண்ணில் அடிச்சதை பற்றி ஒரு வாரத்தை அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி எங்கேயுமே பேசலை. அவள் அதை தப்புன்னு கூட சொல்லலை. அதை ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எடுத்துகிட்டு அதுக்கான என் கேமை லூஸ் பண்ண மாட்டேன், நான் திருப்பி வந்து அந்த எஃபோர்ட் கொடுப்பேன் அப்படின்னு அவள் கொடுத்தா அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ இன்றைக்கி கூட சாண்ட்ரா அதை லைவ்ல பேசினாங்க. இந்த மாதிரி வந்து என்னதான் இருந்தாலும், ஏன்னா ஒரு இடத்துல அமித் வந்து சபரிக்கு வக்காலத்து வாங்கிட்டே தான் இருப்பார். இது எத்தனை பேருக்கு நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அதனால தான் என்னால் அமித் வந்து பாருக்கு அவர் முழுசாக சப்போர்ட் பண்ணுறாருன்றதை ஒத்துக்கவே முடியாது. நிறைய இடத்துல அவர் விக்ரம்காகவும் சபரிக்காகவும் நிறைய ஸ்டாண்ட் எடுத்திருப்பார் பாரு பேசும்போது. விக்ரமே வந்து பாரு பாரு வந்து விக்ரம் பற்றி இப்படின்னு சொல்லும் போது மாக்கிங்னு சொல்லி காமெடின்னு சொல்லி நிறைய இப்படி பண்ணுறான்ற நேரத்தில் பேசும்போது அப்போல்லாம் இல்லை, அவர் பண்ணாலுமே அடுத்த நிமிஷம் யாரோ ஹர்ட் ஆகுறாங்கன்னா அதுக்கு சாரி கேட்டுறாரு, இல்லை அது பவுண்டரிஸ் தாண்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னும் போது சப்போர்ட் பண்ணியிருப்பான் அமித். இல்லை இல்லை அப்படி இல்லை, என் விஷயத்தில் அப்படிலாம் இல்லை, அவன் எங்கே சாரி கேட்குறான், என் விஷயத்தில் அப்படிலாம் அவன் தெரிஞ்சதான் என்ன ஹர்ட் பண்ணுறான்னு பாரு சொல்லியிருப்பான். அதே மாதிரி சபரியான விஷயங்களுமே சபரி கூட வந்து நீ சொல்கிற உனக்கும் அவன் ஓகே, ஆனால் என் விஷயத்தில் அவன் நிறைய அக்ரெசிவாக நடந்திருக்கான், வெஞ்சன்ஸோடு நடந்திருக்கான், இது வரைக்கும் எனக்கான விஷயத்துக்கு அவன் ரொம்ப ரியலைஸ் பண்ண மாதிரி கூட தரும், ஃபேக்காக இருக்க மாதிரி தான் தெரியுதுன்னா சொல்லுவோம். அப்படிலாம் சொல்லலாம், வேணும்லாம் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு மூணு இடத்துல விக்ரம்காக சபரிக்காக அமித் வக்காலத்து வாங்கியிருக்காரு. ஆப்வியஸாக பாரு கிட்ட டைரெக்டாக பேசும்போது, இன்னைக்கு சாண்ட்ரா கிட்ட பேசும்போதுமே, இன்னைக்கு சாண்ட்ரா வினோத் இன்னைக்கு காலையில நேற்று காலையிலன்னு தெரில, ஸோ சாண்ட்ரா வினோத் அமித் மூணு பேர் பேசும்போது கூட இந்த பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு போனதை பேசும்போது சபரி எப்பவுமே நல்லா வந்தான், அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு நல்ல குணம் இருக்கும், அது வந்து அந்த யாராவது ஹர்ட் ஆகுறாங்கன்னா அந்த பவுண்டரி அவன் தாண்ட மாட்டான், அவன் கரெக்டாக இன்டென்ஷன்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா எடுப்பாங்க. அந்த அக்ரெசிவ் விஷயத்துல அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், பாரு விஷயத்தில் அவன் பண்ணது. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு கண்ணில் அடிபட்டிருக்கு, அது அவனால் நடக்கலை, அவள் அதை மீன் பண்ணவும் இல்லை. ஆனால் அகெயின் வந்து.